ஞாயிறு மாமியார் மருமகள் உறவு. 3 தலைமுறைகளை பார்த்திருக்கிறேன், கடந்தும் வந்திருக்கிறேன். நீரும் எண்ணெயும் போன்றதுதான் உறவு. நாம் தான் சில மனக்கசப்புகளை கண்டிருக்கிறோம் என அடுத்த தலைமுறையில் ரிலாக்ஸ் செய்தால் அது வேறு மாதிரி போகிறது. எப்படி ஆனாலும் மாமியாரை தாய் போல் யாரும் நினைப்பதில்லை. ஒரு மருமகள் மாமியாரிடம் ஃப்ரெண்டு போல் பேசி பழகி வந்திருந்தாள். கடைசி காலத்தில் பேசுவதில்லை. படுக்கையில் விழுந்தவரின் அருகில் கூட செல்வதில்லை. பிறந்த பாவத்திற்கு மகன்தான் எப்போது மூச்சு நிற்கும், குடும்பம் நிம்மதியாயிருக்கும் என்ற எண்ணத்தில் எல்லாம் செய்தான். அதே அந்த பெண்ணின் தாயார் உடல் நலக்குறைவால் பெண்ணின் வீட்டில் தங்கிய போது கணவனுடன் சேர்ந்து இறுதி யாத்திரை வரை பணி செய்தாள். மற்றொரு மருமகள் மாமனார் உடல்நிலை சரியில்லாத போது மகன் ஆயுர்வேதம் அலோபதி என மாத்திரைகள் வாங்கி தந்தபோது ஏன் கஷ்டப்படுத்துகிறார்கள், வயதான பின் எந்த மருந்தும் வேலை செய்யாது என உதட்டை சுழித்தாள். அவள் தகப்பன் 90 வயதில் மறைந்த போது எப்படி நான் இருக்கப் போகிறேன் என்று துடித்தாள். மாமியார் மாமனார் உறவு தக்காளி சட்னி தனக்கு என்றால் ரத்தம். இன்றைய மருமகள் நாளைய மாமியார்தான். வாழ்க்கை சக்கரம் சுழலத்தான் செய்யும்.